இதான் எனக்கு இந்த இடம் வந்து என்ன தெரியுமா, தூக்கு தண்டனை. தூக்கு தண்டனை கொடுக்க இடம் தான் இதான். இந்த தப்பு செஞ்சாக்களுக்கு பனிஷ் பண்ணுற செல் தான் இந்த செல். பனிஷ்மெண்ட் செல் சொல்லி உள்ள. உண்மையிலேயே இது வரைக்கும் நான் ஜெயிலுக்கு போனதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் ஜெயிலுக்குள்ளே வந்து நிற்கிறேன். இந்த எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ நிற்கிறேன் போகாம்பர ஜெயிலில், கண்டியில் இருக்குது. இந்த ஜெயிலுக்குள்ளே இப்போ உள்ளே போகிறதுக்கு அனுமதி தந்திருக்காங்க. உள்ளே போயிட்டு நாங்கள் சுற்றி பார்ப்போம், எப்படி இருக்காங்க, எப்படிலாம் இது வச்சுருந்தாங்க, எப்படி எப்படிலாம் இருந்தாங்கன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
அந்த வாரம் எடுத்து நான் சொல்கிறேன்.
போகாம்பரம் ஜெயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளுக்கு போயிட்டு கூடுகளை பார்ப்போம், எப்படியெல்லாம் கூடுகள் இருந்துருக்கு, எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, உள்ளுக்கு எப்படி எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்க. பின்னுக்கு எப்படியும் ஒரு பெரிய ஒரு இடம் வர பாருங்க. ஆக்கள் இந்த நண்டு விளையாடுற மாதிரி இந்த டைமில் இப்படிலாம் இருந்திருக்கிறேன். உண்மையிலேயே இது வரைக்கும் நான் ஜெயிலுக்கு போனதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் ஜெயிலுக்குள்ளே வந்து நிற்கிறேன். ஒரு ஜெயிலுக்குள்ளே முதல் தடவையாக வந்து உள்ளடிக்கிறது டைம்னா இதான். பார்ப்போம் உங்களுக்கு இப்போ எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு பார்ப்போம். நான் இது வரைக்கும் ஊர்லேயும் பொலிசுக்குள்ளே போயிருக்கேன். இந்த ஜெயிலுக்குள்ள மட்டும் போனதில்லை. இன்றைக்கி தான் ஜெயிலுக்குள்ள நான் வந்திருக்கேன். உள்ளுக்கெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குமென்று நான் இன்னைக்கு தான் பார்த்து தெரிஞ்சு போகிறப்போ. ஆமாங்க, இதெல்லாம் அந்த டைமுக்கு சாப்பாடுக்கு மணி அடிக்கிற இது வச்சு அடிக்கிறது மணி சாப்பாடுக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த காலத்து ஜெயில் அந்த காலத்துல எப்படியா ஒரு செஞ்சு வச்சிருக்காங்க தெரியுமா? பாருங்க அப்படி இருக்குன்னு. இதெல்லாம் அந்த உள்ளுக்கு இருந்தவங்க வந்து பேரெல்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க. இதுதான் ஜெயிலுக்கே போல சிறைவாசம். சிறைக்குள்ள வந்திருக்கோம். கம்மியை காணல, கதவு தான் இருக்கு. வாசல் வந்தாச்சு. உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது என்னவா இருக்கும்? பெரிய ஹோலாக இருக்கு, இன்னொன்று தெரியல. உள்ளெல்லாம் போகக்கூடாது. என்னது இப்படிலாம் இருந்திருக்காங்கப்பா. சி. இது என்னது? இதான் இது பாத்ரூம் போல. இதான் டாய்லெட் இருக்கு இருந்திருக்காங்க. ரைட் ரைட் ரைட், இதான் டாய்லெட். சாமி படம் இருக்கு.
இது வரைக்கும் ஜெயிலுக்கு போயிருக்காருன்னு பாருங்க. நான் இன்னைக்கு தான் பெஸ்ட் டைம் வரேன் ஜெயிலுக்குள்ள, கூட்டுக்குள்ளே. ரைட் வாங்க. இதெல்லாம் கூடுகள், இதெல்லாம் கூடுகள். 44 43 எல்லாம் கூடுகள் தான் இருக்குது. வேறு என்ன இருக்குன்னு பாருங்க. ஜெயிலுக்குள்ள இந்த கூடை தானே பார்க்கணுன்னு. அந்த இது போஸ்ட் ரூமுக்கு இதுதான் குளிக்கிற இடம் போகலாம். ரைட்டாக அந்த குளிக்கிற அறைகள் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த காலத்து கட்டுமானங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த காலத்து மச்சான்? வந்தா ஒல்லாந்தர் காலம். ஒல்லாந்தர் காலத்து கட்டுமானங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. வெளிநாட்டு எல்லாம் சொன்ன இதெல்லாம் சிங்களத்தில் போட்டிருக்காங்க, எனக்கு தெரியாது, வாசிக்க தெரியாது. அந்த மேலுக்கு எங்கேயோ போடுறாங்க, பார்ப்போம் மேலே என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். மேலுக்கு நோய் இருக்கோம், மேலே ஏறி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. சரியா? மேலே என்ன இருக்குன்னா மேலே ஏறி பார்ப்போம், மேலே என்ன இருக்குன்னு ஏறி பார்ப்போம். மேலே என்ன இருக்கு? அப்படி மேலே ஸ்பெஷலாக வந்து இல்லை. மேலே இது மேலே இது போல கதவெல்லாம் நல்லா இருக்கு. இந்த இருக்கு கம்பி, இந்த கம்பியை தான் போட்டான் போல. வா, இது கம்பி கதவு. இதெல்லாம் போட்டிருக்காங்க, இன்னும் தெரியாது. இப்போதான் நீர் இருக்கு போகாம. எத்தனை கைதிகள் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருப்பாங்களே. நான் பூட்டிருக்கு ஓட்டைகளை தான் அது பார்க்கலாம் போல. நான் கூடுகள் தான், கூட விட்டு வேற ஒன்றும் இல்லை இப்போ. இதெல்லாம் கூடுகள். எல்லாம் கூட தான். இதுக்கு என்னென்ன அதுக்குள்ள
டேய் தயாராச்சு உள்ள அதுவும் போதும் தெரியும் செலவா.
இதுக்குள்ள அந்த ஒரு ரூமுகள் தான், சிறைகள் தான் இருக்கு. மேல் சிறை கீழ் சிறண்டு இருக்குண்டா போட்டு மூடி இருக்கா. என்ன பாதுகாப்பு இல்லாமல் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. அதை மக்கள் போட்டு மூடி இருக்காங்க. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து இது ரெண்டு வெளியே பார்க்குற மாதிரி பார்த்தா இவ்வளோதான் தெரியும் போல. இவ்வளோதான் ரெண்டு ரிலாக்ஸ் பண்ணுற கூடிய இடம் தான் இது போல. ஏன்னா அப்படியே தான் இருக்கும். வரைஞ்சி வச்சிருக்காங்க பாருங்க, ஜெயிலு நல்லா இருக்கு. வரைஞ்சிருப்பாங்க இல்லை வரைஞ்சி விட்டுருப்பாங்கன்னு தெரியல. நல்லா இருக்கு. ஜெகன் பேர்கள் பார், ஜெகன், நிசார், அசான் உள்ளிருக்கார்கள் செஞ்ச கூத்து இல்லாட்டி இதை பார்வையிட வந்த ஆட்கள் கூத்து கூட தெரியல. பேர்கள் அடிக்கிறது ஃபுல்லாக பார்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் இடங்கள் இருக்குது, அதையும் நாங்கள் இப்போ சுற்றி காட்டுறோம் உங்களுக்கு. சரியா? வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து பார்வையிடக்கூடாது, இங்கே பார்க்கக்கூடிய இருக்குது. இதான் இந்த தப்பு செஞ்சாக்களுக்கு பனிஷ் பண்ணுற செல் தான் இந்த செல். பனிஷ்மெண்ட் செல் சொல்லி உள்ளே போய் பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு. உள்ள வரவே இருட்டு மயமாக இருக்கு. உள்ள இருட்டறையா, இருட்டறையே முரட்டை குத்து போல. அதுக்குள்ள போட்டு காட்டி அடிகள் தண்டனையாக கொடுப்பாங்க போல. இந்த தண்டிகள் இந்த போலீஸ்காரன் அடிக்கிறது அதான் இதெல்லாம் பூட்டி கிடக்கு. அதெல்லாம் இருட்டறையாக கிடக்கு. இதெல்லாம் இருட்டு ஒன்று விளங்குது. இருட்டறை முரட்டு கூத்து போல. இதான் அந்த இந்த ஜெயிலுக்குள்ள இருந்து தன்னை அந்த தப்பு செய்யறாக்களுக்கு தண்டனை கொடுக்குற செல் தான் இந்த செல்லு, பனிஷ்மெண்ட் செல். இதுதான் எனக்கு இந்த இடம் வந்து என்ன தெரியுமா? தூக்கு தண்டனை. தூக்கு தண்டனை கொடுக்க இடம் தான் இந்த இடம். இதுக்குள்ள அந்த இடம் இருக்கு. இதெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்குற இடம் தான் இது. இதெல்லாம் பார்க்க போ பயமா கிடக்கு. ஐயோ ஐயோ. ரைட், ஓகே. எல்லாம் மூடி வச்சிருக்காங்க, இங்கால வரக்கூடாது. கிடங்கு தானே.